இங்க பாரு டிவி ஆஃப் பண்ண சொல்லணுமா
இதெல்லாமா எத்தனை கண்டுபிடிச்சு
அம்மா ஷார்ப்னர்
கண்ணை பொத்து எனக்கு ஆ பாத்துக்க நல்லா பொத்திட்டான் ஏ கண்ணை நோண்டக்கூடாது
அங்க பாரு கண்ணை மூடிட்டு வரையறாங்க.
ஏ இங்க பாரு நான் என்ன வரைகிறேன்னு சொல்லுங்க
ஏ நீ ஆட்டாதடா. உன் தங்க கூட எப்படி படுத்திருக்கணும்
குயில் வாத்து கொக்கு
வா
கண்ணை எடு. ஏய் கண்ணு நோண்டுறாடா அட பாரு. ஏய் எப்படி
இங்க பாடுவாங்க
ஆ கண்ணை மூடுறான்
ஏ சாயாத ஆ, சாய் நீ பாரு நிமிந்து ஆ.
அவனுக்கு சாயின்னு வச்சதுனால தான் சாயறான் ஏய் கண்ணு அப்படி அமுத்தக்கூடாது ரொம்ப
ஏ லைட்டா கண்
கண்ணை வெளியே பிதுக்கி வேணாத
ஆ அவன் கண்ணுக்குள்ளே கையை விட்டான் கண்ணு எரியுது
வாய் வழியா இப்ப கண்ணு வருது பாரு.
மிக்கி மவுஸ் வருங்க
ஆ இரு இரு வர
யார் இது
ஆ.
பாப்பா நல்லா
இது கண்ணா பொம்மா ஏய் சூப்பரா இருக்கு
This is சொட்ட மண்டை
சூப்பரா இருக்கு பாரு எங்கடா சொட்டம் பண்ண
ஷார்ப்னர் வேணும் ஷார்ப்னர்
பொம்மி சாப்பிட்டு வச்சிருக்கியா பொம்மி கையில பாக்ஸ்லாம் இல்லையா?
என்ன கொக்கு அந்த தலை தலைய கொத்துற மாதிரி
உன்னோட என்னாச்சு?
இது மாதிரி கண்ணை கட்டி போர்டில் வரைவேன் இதுல வரையறது கஷ்டம் போர்டுன்னா உனக்கு இந்த ஸ்ட்ரைட்டா இருக்கும் கண்ணை கட்டிக்குவேன் துண்டு எடுத்து இதுதான் இப்போ பயங்கரமா போயிட்டு இருக்கு இப்போ.
ஆ. ம் புருஷாத்த உங்க செல்லுல ஒரு இது அனுப்பிச்சேன் பாரு
கண்ணை கட்டி வரைவேன் இது நிறைய வரைவேன்
என்னதுங்கப்பா
டிராயிங் வரைய
ஓரளவுக்கு வந்துச்சுல இந்த
ஆ
பார்த்து
லெவலு.
ம்.
வரையணும்னு அனுப்பிச்சேன் பார்த்து
ஆ
என்னது
வீடியோ இப்ப எடுத்துட்டு இருக்கியா நிறுத்துடா.
எனக்கு எங்களுக்கும் அனுப்பிவிடுங்க.
சும்மா.
இந்த பாருங்க.